அப்புறம் தான் உட்கார்ந்து யோசனை பண்ணாங்க, இப்படி போய்கிட்டு இருக்குது, என்ன செய்யறது, இப்படி வருஷா வருஷம் தண்ணீர் பஞ்சம் வந்தால் என்ன பண்றது? அது பிறகு எல்லாரும் கூடி KVS சார்பாக எல்லாரும் கூடி ஒரு முடிவு எடுத்தாங்க. அந்த குளத்தை தூர் வாரலான்னு முடிவு எடுத்தாங்க. இதுவரை தண்ணி இருக்குதுன்னு சொன்னா அன்னைக்கு தூர் வாரினதான் முக்கியமான காரணம். அந்த நேரத்தில் அத்தாஸ் அவர்களும் கூட இருந்தவர்களும் ரொம்ப சிரமப்பட்டு அந்த தூர் வாரினார்கள். இந்த சஹர் சாப்பாடு சிஸ்டத்தை உருவாக்கியவர் யார் என்று தெரியுமா? ஹஜ்ரத் சுலைமான் அலைஹிஸ்ஸலாத்து வஸ்ஸலாம் போய்கொண்டிருந்தாங்க. முழு உலகத்தை ஆட்சி செய்த மன்னர்களே பெரிய மன்னர் ஹஜ்ரத் சுலைமான் நபி சுலைமான் அலைஹிஸ்ஸலாம். முழு உலகத்தில் ஆட்சி இருந்தது. அதே மாதிரி பறவைகள், மிருகங்கள் எல்லாத்துடைய பாஷையும் அவர்களுக்கு தெரியும். ஒரு காக்கா என்ன பேசுது தெரியும், குருவி என்ன பேசுது தெரியும், மிருகம் என்ன பேசுது தெரியும். படை போய்கிட்டு இருந்துச்சு, கேள்விப்பட்டிருப்பீங்க. போகும்போது ஒரு எறும்பு சொல்லுச்சான் மற்ற எறும்பை பார்த்து, நீங்கெல்லாம் உங்க புதற்குள்ள போய் புத்துக்குள்ள போய் ஒழிச்சுக்குங்க, சுலைமான் அலைஹிஸ்ஸலாத்துடைய படை வருது, தெரியாம உங்களை மிதிச்சிருவாங்க, அதனால நீங்க எல்லாம் புத்துக்குள்ள போய் ஒளிஞ்சுக்குங்க அப்படின்னு இந்த எறும்பு சொல்லுது. யா அய்யுஹன் நம்ல் உதுகுலு மசாக்கினக்கும் லா யஹ்திமன்னகும் சுலைமானு வ ஜுனூதுஹு வஹும் லா யஷ்உரூன். சுலைமான் அலைஹிஸ்ஸலாமும் அவருடைய கூட்டத்தார்களும் தெரியாமல் உங்களை மிதித்து விட்டால் என்ன செய்வது, எனவே புத்துக்குள் போய் ஒளிந்து கொள்ளுங்கள் என்பதாக அந்த எறும்பு சொன்னது. உடனே ஹஜ்ரத் சுலைமான் அலைஹிஸ்ஸலாம் அவர்களுக்கு எறும்புடைய பாஷை தெரியும் என்ற காரணத்தால் அந்த எறும்பை பிடித்து கேட்டார்கள், எறும்பை நீ என்ன சொன்ன, நான் மிதிச்சிருவேன் நீ எப்படி சொன்னேன்னு கேட்டாங்க. அந்த எறும்பை பார்த்து சுலைமான் அலைஹிஸ்ஸலாமுக்கு அந்த பாஷை தெரியும், எனவே சொன்னாங்க, நான் மிதிச்சிருவேன் நீ எப்படி சொன்ன, மிதிக்கிறதுக்கு முதல்ல நான் எப்படி சொன்ன நீ? அப்ப அந்த எறும்பு சொல்லுச்சு, நான் சொன்னது நல்லா கவனிங்க, லா யஹ்திமன்னக்கும் சுலைமான் வ ஜுனூது வஹும் லா யஷ்உரூன். வஹும் லா யஷ்உரூன் என்று சொன்னால் தெரியாம மிதிச்சிருவாங்கன்னு தான் நான் சொன்னேன், தெரிஞ்சுக்கிட்டே மிதிப்பீங்கன்னு நான் சொல்லல. நான் சொல்லும்போது தெரியாம நீங்க மேலே உட்கார்ந்துருக்கிறீங்க, எறும்பு கீழே இருக்குது, தெரியாம மிதிச்சிடலாம் அப்படித்தான் நான் சொன்னேன். இதை கேட்ட உடனே சுலைமான் அலைஹிஸ்ஸலாத்து வஸ்ஸலாம் குர்ஆன்ல வருது, ஃபதபஸ்ஸம தாஹிகம் மின் கௌலிஹா. ஃபதபஸ்ஸம புன் சிரிப்பு சிரித்தார்கள். சிரிப்பு ஒன்று இருக்குது, புன் சிரிப்பு ஒன்று இருக்குது.
சிரிப்புங்கிறது சாதா சிரிப்பு. ஃபதபஸ்ஸம அப்படின்னு சொன்னா புன்முறுவல் பூத்தார்கள். லாஹிகன் மின் கௌலி, சிரிச்சுக்கிட்டே புன்முறுவல் பூத்தார்கள். மின் கௌலிஹா, அந்த எறும்புடைய பேச்சை கேட்டு. இது குர்ஆன்ல இருக்கு. பாருங்க, சுலைமான் அலைஹிஸ்ஸலாத்துடைய சம்பவம் நடந்தது எந்த காலம்? எவ்வளோ வருஷத்துக்கு பிறகுதான் குர்ஆன் இறங்கிச்சு. குர்ஆன்ல அந்த சம்பவம் சொல்லப்பட்டிருக்கு. அந்த ஆயத்தை இப்போ நாம் ஓதிட்டு இருக்கிறோம். கியாம நாள் வரை அந்த ஆயத்தை ஓதுவோம் இல்லையா? ஏன், எதனால் இந்த சிறப்பு அந்த எறும்புக்கு கிடைத்தது என்று சொன்னால், அந்த எறும்புடைய சமூக மனப்பான்மை, சேவை மனப்பான்மை. நாம மட்டும் போய் புத்துக்குள்ள ஒளிஞ்சு, எறும்பு புத்துக்குள்ள ஒளிஞ்சுக்கணும்னு அது நினைக்கல. மற்ற எல்லாத்தையும் காப்பாற்றுறதுக்கு பார்த்துச்சு. மற்றவங்களுக்கும் சொல்லிச்சு, நீங்க உள்ள போய் நுழைஞ்சுக்கங்க, மற்றவர்களை காப்பாற்ற வேண்டும் என்ற அந்த எறும்புடைய மனப்பான்மை இருக்கிறது அல்லவா, அதுதான் அது அந்த அந்த இடத்துல ஹைலைட். அந்த சமூக மனப்பான்மை, இந்த சமூக மனப்பான்மை ஒரு எறும்பிடம் இருந்தது. அந்த எறும்பை பற்றி அல்லாஹ் தாலா குர்ஆனிலே சிலாகித்து பேசுகின்றான். அதே சமூக மனப்பான்மை நம்மிடத்தில் இருக்குமே ஆனால் அது எறும்பு. எறும்பை பற்றி அல்லாஹ் சொல்லும்போது நமக்கு அல்லாஹ் தாலா எவ்வளவு உயர்ந்த அந்தஸ்தை கொடுப்பான். இன்னொரு இடத்துல வருகின்றது, தலைவர் யார்? தலைவர் தலைவர்னு சொல்றோமே, இவர் தலைவருங்க, இவர் அதுக்கு தலைவருங்க, அவர் இதுக்கு தலைவருங்க, அஞ்சு இதுக்கு தலைவருங்க. உண்மையிலே தலைவர் யார் என்றால் சொன்னாங்க ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம், சையதுல் கௌமி, ஒரு கூட்டத்துடைய தலைவர் யார் என்று சொன்னால் ஹாதிமுஹும், அந்த சமுதாயத்துக்கு அந்த கூட்டத்துக்கு யார் சமூக சேவை செய்கின்றார்களோ, யார் ஹித்மத் செய்கின்றார்களோ, யார் அவருடைய தேவைகளை பூர்த்தி செய்கின்றார்களோ அவர்கள்தான் அந்த சமுதாயத்தின் தலைவராக கருதப்படுவார்கள். சையதுல் கௌமி ஹாதிமுஹும். ஆக நான் சொல்ல வந்தது, இந்த சமுதாயம் கைர உம்மத் என்ற லக்கபுக்கு உட்பட்டது. அதுக்கு காரணமே இந்த சமூக மனப்பான்மை, சமூக சேவை. இந்த நோக்கத்தில் தான் இந்த KVS தொடங்கப்பட்டது. இன்னும் அல்லாஹ் ஒரு ஹதீஸிலே சொன்னாங்க ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம், வல்லாஹு ஃபீ அவுனில் அப்தி மா கான அப்து ஃபீ அவுனி அஹீஹி. அல்லாஹ் தஆலா ஒரு அடியான் தன்னுடைய சகோதரனுக்காக வேண்டி உதவி செய்தால் அல்லாஹ் தஆலாவும் அவனுக்கு உதவி செய்கின்றான். நான் ஒருத்தர் உதவி செய்கிறோம், அது மட்டுமல்ல, அதன் காரணமாக அல்லாஹ் தஆலா நமக்கும் உதவி செய்வான், நம்முடைய சந்ததியினருக்கு உதவி செய்வான். இது வந்து சாதாரண விஷயம் அல்ல. நாம் மூத்தாய் விடுவோம், ஆனால் நம்முடைய சேவை மரணிக்காது. சேவை செய்தவருக்குத்தான் மரணமே தவிர யார் அந்த சேவைக்கு மரணம் என்பதே இல்லை. உதாரணமாக சொல்ல போனால், இந்த KVS தொடங்கி கிட்டத்தட்ட 12 வருஷத்துக்கு மேலாச்சு, 12 வருஷம் நடந்துட்டு வருது. எவ்வளவோ சேவைகள் சாதிச்சிருக்காங்க. இந்த KVS சார்பாக செய்த பல சேவைகள் ஒன்று ரெண்டு அல்ல. 2017 keeranur ல தண்ணீர் பஞ்சம் வந்தது.
கீரனூர்ல தண்ணீர் பஞ்சம் வந்தது. அப்ப மெயினாக இதில் அத்தாஸ், மர்ஹூம் அத்தாஸ் நம்மை விட்டும் சென்று விட்டார். சிறிய வயது, அவர் இருந்திருக்கலாம், சென்று விட்டார். அல்லாஹ் தஆலா என்ன நாடி இருக்கானா அதான் நடக்கும். அல்லாஹ் தஆலா எங்கே வைக்க வேண்டும், எப்போது வைக்க வேண்டும், எப்போது அழைக்க வேண்டும் அவன் முடிவு செய்கின்றான். அல்லாஹ் தஆலா கூப்பிட்டு கொண்டான். அல்லாஹ் தஆலா அத்தாஸ் அவர்களுக்கு உயர்ந்த அந்தஸ்தை தருவானாக. அவருடைய சமூக சேவை சாதாரண விஷயம் அல்ல. அந்த 2017 கடும் குடிநீர் பஞ்சத்தின் போது ஒரு மாசம், கிட்டத்தட்ட ஒரு மாசம் தண்ணி டேங்கில் தண்ணி கொண்டு வந்து எல்லா வீட்டுக்கும் சப்ளை செஞ்சாங்க. அது ஒரு மாதம் அந்த நேரத்தில் ரொம்ப தண்ணி இல்லாம ரொம்ப சிரமப்பட்டாங்க. அது செஞ்சாங்க 2017. அப்புறம் தான் உட்கார்ந்து யோசனை பண்ணாங்க, இப்படி போய்கிட்டு இருக்குது, என்ன செய்யறது, இப்படி வருஷா வருஷம் தண்ணீர் பஞ்சம் வந்தால் என்ன பண்ணுறது? அது பிறகு எல்லாரும் கூடி KVS சார்பாக எல்லாரும் கூடி ஒரு முடிவு எடுத்தாங்க. அந்த குளத்தை தூர் வாரலான்னு முடிவெடுத்தாங்க. 2018 குளத்தை தூர் வாங்கினாங்க. அல்ஹம்துலில்லாஹ், குளத்தை தூர் வாங்கினதுல கிட்டத்தட்ட 25 லட்சம் ரூபாய்க்கு மேலே செலவாச்சு. ஒரு லட்சம் 2 லட்சம் இல்லை, 25 லட்சம் ரூபாய்க்கு மேலே அந்த குளத்தை தூர் வாரினதுல செலவாச்சு. அந்த தூர் வாடுறதுனால எவ்வளோ நன்மைகள் என்று சொன்னால், இப்பவும் தண்ணி இருக்குது. இவ்வளோ வெயில் காலம், இவ்வளோ பஞ்சம், இவ்வளோ வெயில் அடிக்குது, மழை இல்லை, ஆனால் இப்பவும் தண்ணி இருக்குதுன்னு சொன்னால், இதுவரை தண்ணி இருக்குதுன்னு சொன்னால் அன்னைக்கு தூர் வாரினதுதான் முக்கியமான காரணம். அந்த நேரத்தில் அத்தாஸ் அவர்களும் கூட இருந்தவர்களும் ரொம்ப சிரமப்பட்டு அந்த தூர் வாரினார்கள். தெரிந்தவர்களுக்கு தெரியும், அவருக்கு அத்தாஸ் உடனே உடன்பட்டவர்கள் எத்தனை பேர், முரண்பட்டவர்கள் எத்தனை பேர் எல்லாருக்கும் தெரியும். சில பேருக்கு உடன்பாடு இருந்துச்சு, சில பேருக்கு முரண்பாடும் இருந்துச்சு. ஆனால் அத்தனைக்கு மத்தியில் செஞ்சார், ஒரு அளவுக்கு செஞ்சார். 25 லட்ச ரூபா வரைக்கும் செய்தார். அதுக்கு மேலே செய்ய முடியல. பல விதமான அரசியல் குறுக்கீடுகள், பல தனிநபர் குறுக்கீடுகள், என்னமோ மொத்தத்துக்கு இது செய்ய அந்த அளவு செஞ்சார். அந்த செய்ததின் பலன் என்னவென்று சொன்னால், இன்னைக்கும் நம்ம கீரனூர்ல தண்ணி பஞ்சம் இல்லை. ஆனா செய்யும்போது அத்தாசை பத்தி பேசுறவங்க இவ்வளவுதான் தெரியும். அப்படியாச்சு இப்படியாச்சு, எவ்வளவு வசூல் பண்ணாரோ என்னமோ ஏதோ, இந்த மண்ணெல்லாம் எங்க போகுது, பல விதமான பேச்சுக்களும். எந்த பேச்சையும் அவர் காது கொடுத்து கேட்கவில்லை, வேலை செய்து கொண்டே இருந்தார். அதே மாதிரி இந்த ரம்ஜான்ல பார்த்துருப்பீங்க, கிட்டத்தட்ட 120 பேத்துக்கு keeranur பைத்துமால் சார்பாக சஹர் உணவு கொடுத்தாங்க. சஹர் உணவு keeranur பைத்துமால் சார்பாக 120 பேத்துக்கு டிஃபன்ல 8 மணிலிருந்து 9 மணிக்குள்ள எல்லா வீட்டுக்கும் வந்துடும். அதுல ரொம்ப பிரயோஜனமா இருந்துச்சு. இந்த சஹர் சாப்பாடு சிஸ்டத்தை உருவாக்கியவர் யார் என்று தெரியுமா? அத்தாசா ஆரம்பிச்சார். இந்த வருஷம் தான் இவங்க கொடுத்தாங்க. இதுக்கு முதல்ல இதை ஆரம்பிச்சு வச்சது யாருன்னு கொஞ்சம் யோசிச்சு பாருங்க. இது ஆரம்பமாக இப்படி ஒன்று செய்யலாம் என்று ஆரம்பித்தது அத்தாஸ் தான். இது முதல்ல இப்படி ஆரம்பிச்சார். எங்கிட்ட கூட போன்ல பேசும்போது சொன்னார். அப்ப நான் சொல்லி, இது நம்ம ஊர்ல சாத்தியப்படுமா, பலதும் பலரும் பேசுவாங்களே, பேசினா பேசிட்டு போறாங்க, நாம செய்வோம் அப்படின்னு ஆரம்பிச்சார். பல கஷ்டத்துக்கு மத்தியில தான் செஞ்சார்.
சரியான முறையில் பணம் அவரால் ஈடு செய்ய முடியல. இருந்தாலும் கொடுக்குறவங்க கொடுத்தாங்க, அதை பற்றி பேசுகிறவங்க பேசுனாங்க. அவர் தான் இந்த சஹர் சாப்பாடு சிஸ்டத்தை ஆரம்பித்தார். ஆனால் பயங்கரமான சக்ஸஸ்ஃபுல்லாச்சு. அதை ஃபாலோ பண்ணி தான் இந்த வருஷம் keeranur பைத்துல்மால் சார்பாக 120 பேர்த்துக்கு சஹர் சாப்பாடு, அல்ஹம்துலில்லாஹ் திருப்தியான சாப்பாடு பலரும் வாங்கி சாப்பிட்டாங்க. அதில் பலரும் வாங்கி அதாவது வசதி இல்லாத தனியாக இருக்கக்கூடிய அத்தனை எல்லா வீட்டுக்கும் அல்ல, பெண்கள் மட்டும் இருக்கிறாங்க, தனியாக இருக்கிறாங்க, ஒருத்தருக்காக சஹருக்கு சாப்பாடு ஆக்க முடியாது. இந்த மாதிரி உள்ள 120 வீடு லிஸ்ட் எடுத்து கரெக்டாக ஸ்கூலுக்கு போய் கொடுத்தாங்க. நல்லா செஞ்சாங்க. அதில் ஒரு விஷயம் என்னன்னு கேட்டால், தனியாக சில பேர் வந்து வசதி இருக்குது ஆனால் தனியாக இருக்கிறாங்க. அப்படி சில பேர் இருந்தாங்க. வசதி இல்லாதவங்களுக்கு தான் கொடுத்தாங்க. வசதி இருக்கிறது ஆனால் தனியாக இருக்கிறாங்க. ஒருத்திக்காக வேண்டி சாப்பாடு செய்யணுமே, என்ன செய்யறது? அவங்க அதுக்கு உண்டான தொகையை ஹதியா என்னவோ அதை கொடுத்துட்டு 3000 சிலர் 4000 அப்படி கொடுத்துட்டு சாப்பாடு வாங்கிட்டாங்க. வசதி இருக்கிறாருன்னா பணம் கொடுத்துட்டு வாங்கிட்டாங்க. ஒத்தையாக இருக்கிறாங்க, வசதி அந்த வசதியெல்லாம் இருக்குதான், தனியாக இருக்கிறாங்க, ஒருத்தருக்காக வேண்டி சாப்பாடு ஆக்கணும். அப்படி சாப்பாடு வாங்கினவங்கள என்னுடைய சொந்தத்தை சேர்ந்த ஒரு வயசான அம்மா, கிட்டத்தட்ட அவருக்கு 66 67 வயசு இருக்கும். அந்த அம்மாவும் சாப்பாடு வாங்கிட்டு இருந்தாங்க. நான் ஒரு தடவை ஃபோன் பண்ணி கேட்டேன், சாப்பாடுலாம் கரெக்டாக நல்லா இருக்குதா, சாப்பிட்ற மாதிரி இருக்குதா? சேட்டாச்சார் சாப்பாடுல அப்புறம் என்ன சூப்பராக இருக்குது. சதற்கு சாப்பாடு ஒரு வாரத்தில் பார்த்தா 2 நாள் கறி ஓடுறாங்க, கோழி வருது, நல்லா இருக்குது சாப்பாடு எல்லாம், நான் சாப்பாடுலாம் நல்லா இருக்குது. வேற என்ன சொன்னாங்க, சாப்பாடு நல்லா இருக்குது அப்படிங்கிறத விட முக்கியமான ஒரு விஷயம் அப்படின்னு என்னன்னு, இன்னைக்கு என்ன சாப்பாடு செய்யணுங்கிற யோசனை பண்ற பாருங்க, அந்த வேலை மிச்சம் தாங்க. அது பெரிய வேலைங்க. சாப்பாடு செய்யறதை விட இன்னைக்கு என்ன செய்யணும்னு யோசனை பண்ற பாருங்க. சகர் நேரம் வாய்க்கு பிடிச்சதா இருக்கணும், ருசியாகவும் இருக்கணும். இன்னைக்கு என்ன செய்யறது, நாளைக்கு என்ன செய்யறது, அந்த யோசனை பண்ற வேலை மிச்சம். பரவாயில்லை. இப்படி இப்படி இப்படியாக இந்த 120 பேர்த்துக்கு இந்த வருஷம் கொடுத்துருக்காங்க. அதுக்கான டிஃபன் பாக்ஸ் வாங்கி பெரிய உழைப்பு, பெரிய வேலை. அல்லாஹ் தாலா நல்ல கூலியை கொடுப்பானாக. இந்த சஹர் சாப்பாடு திட்டத்தை ஆரம்பித்து வைத்தது அத்தாஸ். இந்த நன்மை பூரா யாருக்கு போகும்? அத்தாசுடைய கணக்கில் தான் போகும். ஆனால் அந்த சமயத்தில் அத்தாசை பேசியவர்களும் ஏராளம், ஏசியவர்களும் ஏராளம். அவருடைய கருத்தோடு உடன்பட்டவர்களும் இருக்கின்றார்கள், முரண்பட்டவர்களும் இருக்கின்றார்கள். ஆனால் அவருடைய சேவை காரணமாக, அந்த சமூக சேவை மனப்பான்மையின் காரணமாக அல்லாஹ் தஆலா என்ன செஞ்சான்னு சொன்னா, குர்ஆன்ல வருது, வலா தஸ்தவில் ஹஸனத்து வலா சய்யா, நன்மை நன்மைதான், நல்லது நல்லதுதான், கெட்டது கெட்டதுதான். வலா தஸ்தவில் ஹஸனத்து வலா சய்யா, நல்லது நல்லதுதான், கெட்டதும் கெட்டதுதான். கெட்டது எந்த காலத்திலும் நல்லதாக்க முடியாது, நல்லதை எந்த காலத்திலும் கெட்டதாக ஆக்க முடியாது. எனவே இது ஃபஅபில்லதி ஹிய அஹ்சன், யாராவது உங்களுக்கு துரோகம் செய்தால், ஏசினால், உங்களுக்கு உங்களுடைய கருத்தோடு முரண்பட்டால் என்ன செய்யணும்? இது அஹ்சன், அவர்களுக்கு நீங்க நல்லது செய்யுங்க. அவர் நமக்கு கெட்டது செய்தார், இதுக்கு நாம என்ன செய்யணும்? பேசாம போறது மட்டுமல்ல, திருப்பி பதில் கொடுக்கக்கூடாது, மாறாக அவர்களுக்கு நல்லது செய்யணும். நல்லது செஞ்சா என்ன ஆகும்? இதுஃபா பில்லதி அஹ்சன் ஃபைதல்லதி, அல்லாஹ் சொல்றான், ஃபைதன் அப்படி நீங்கள் செய்வீர்களே ஆனால் அல்லது பைனக வபைனஹு அதாவத்தனி, அவருக்கு உங்களுக்கும் இருக்கக்கூடிய விரோதம் கலைந்து கஅன்னஹு வலியுன் ஹமீம், உங்களுக்கு உற்ற நண்பனாக ஜிக்ரி தோஸ்தாக மாறிவிடுவார். ஒருத்தர் நம்ம கெட்டது செய்யறாரு, அதை நம்ம திருப்பி அதை காமிச்சிக்கிறது இல்லை, அதுக்கு பதிலும் கொடுக்கறது இல்லை, கண்டுக்காம விடுறது மட்டுமல்ல, அவருக்கு நல்லது செய்வோமையானால் ஒரு நேரம் வரும், அவரும் இவரும் தோஸ்தாயிருவாங்க. யார் நமக்கு எதிரியோ, யார் நம்மோட குரோதம் பாராட்டினார்களோ அவர்கள் நம்முடனே நமக்கு நம்ம உற்ற தோழனாக நண்பனாக மாறிவிடுவார்கள். இது குர்ஆனுடைய ஆயத்து. இந்த விஷயத்தை அத்தாசுடைய மௌத்திலே பலரும் கண்கூடாக பார்த்திருக்கலாம். அத்தாசுடைய மௌத்திலே பலரும் கண்கூடாக பார்த்திருக்காங்க. ஏன்னு சொன்னா அத்தாசு மௌத்தான்னு சொன்ன உடனே முத முதல்ல வீட்டுக்கு வந்தது யார் தெரியுங்களா? யார் வருஷம் பூரா அவரை திட்டிட்டு இருந்தாலும் அவங்க தான் வீட்டுக்குள்ள நிற்கிறாங்க. ஜனாசா குளிப்பாட்டும் போது யார் வருஷம் பூரா அவர் திட்டிட்டு இருந்தாங்களோ அவங்க தான் முன்னாடி நின்று குளிப்பாட்டுறாங்க. குளிக்குள்ளே அவங்க தான் இறங்குறாங்க. அல்லாஹ் தஆலா மனசை மாத்தலாம். இதுக்கெல்லாம் என்ன காரணம்? இது அத்தாசுடைய கையிலோ நம்முடைய கையிலோ இல்லை. அவர் செய்த சேவைகள், அந்த KVS சார்பாக அவர் செய்த சேவை, அந்த சேவைக்கு அல்லாஹ் தஆலா கொடுத்த பரிசு. அது மட்டும் இல்லை, 2019 ஹாஜிகள் வழி அனுப்பு விழா என்று வச்சோம். எல்லாருக்கும் ஞாபகம் இருக்கும். 2019 அது 55 ஹாஜிகள் அப்ப இருந்தாங்க. 1 2 இல்லை, 55 பேர் ஹஜ்ஜுக்கு போனாங்க. எல்லாத்துக்கும் பெருசுவாளையம் MMPS பள்ளிவாசல் இருந்து வச்சோம். ஒரு கிட்டத்தட்ட 1000 பேர் பக்கம் அதில் கலந்துக்கிட்டாங்க. எல்லாத்துக்கும் தெரியும், ஒரு பெரிய பிரம்மாண்டமாக நடந்துச்சு. அது KVS சார்பாக செய்யப்பட்டது. அப்புறம் 2020 கொரோனா காலகட்டம். அந்த காலத்தில் என்ன பண்ணுறதுன்னு தெரியல, காய்ச்சல் வந்துருச்சு, என்ன பண்ணுறதுன்னு தெரியல. கொரோனா காலத்தில் எப்படி இருந்துச்சுன்னா, காய்ச்சல் வந்தால் வெளியே சொல்ல மாட்டாங்க, சொல்ல பயம். ஆஸ்பத்திரி கூட்டிட்டு போய் கொரோனா சொல்லி படுக்க வச்சுட்டா என்ன பண்ணுறது? இப்படியாக இருந்த காலத்தில் அந்த கொரோனாவில் கிட்டத்தட்ட சுமார் 9 லட்சம் ரூபாய் அளவுக்கு நிவாரணப் பொருட்கள் கொடுக்கப்பட்டது. 2020 கொரோனா காலகட்டத்தில் நிவாரணப் பொருட்கள் கொடுக்கப்பட்டது, சுமார் 9 லட்சம் ரூபாய் அளவுக்கு கொடுக்கப்பட்டது. அது மட்டுமல்ல, அந்த keeranur பைத்துல் மால் ஒன்று இருக்குது. அதே மாதிரி keeranur மஸ்ஜித் சேவைக்குழு வந்திருக்காரு, இன்ஷா அல்லாஹ் பேசுவார். keeranur மஸ்ஜித் சேவைக்குழு அதுவும் இருக்கு. இந்த இவர்களோடு இணைந்து இந்த KVSும் பைத்துல் மாலும் மஸ்ஜித் சேவைக்குழுவும் இணைந்து சுன்னத் முகாம், மருத்துவ முகாம், இது எல்லா முகாமும் நடத்துகிறார்கள். இன்றளவும் நடந்து கொண்டுதான் இருக்கின்றது, தொடர்ச்சியாக நடந்து வருகின்றது.
அது மட்டுமல்ல, KVS எந்தெந்த ஊர்களில் இல்லையோ அங்கேயும் இது ஸ்தாபனம் செய்யப்பட்டது. கோயம்புத்தூரை மையமாக வைத்து ஆரம்பிக்கப்பட்டது. பொள்ளாச்சி, திருப்பூர், தாராபுரம் எல்லா ஊர்லையும் நடக்குது. மெட்ராஸில் இப்போ தான் ஆரம்பிச்சிருக்காங்க. கிட்டத்தட்ட ஒரு 10 நாளைக்கு முதல்ல போன ஞாயிற்றுக்கிழமை, அதுக்கு முதல் ஞாயிற்றுக்கிழமை செஞ்சாங்க. ரொம்ப பிரமாண்டமாக செஞ்சாங்க. இப்போ தான் ஆரம்பிச்சிருக்காங்க. மெட்ராஸ்லேயே ஆரம்பிச்சிட்டாங்க. KVS எல்லா ஊர்களையும் பிரான்ச் மாதிரி வச்சு நம்ம ஊர் சொந்தங்கள் எல்லாரும் அங்கே வரணும், எல்லாரும் நம்முடைய சேவைகளை தெரிஞ்சுக்கணும், எல்லோருக்கும் எல்லோரும் எந்த வகையாவது பயன்படணும் என்ற ஒரு எண்ணத்தை இதுக்காக வேண்டி எல்லா ஊர்களும் ஒரு முயற்சி செய்யப்பட்டு வருகின்றது. அது மட்டுமல்ல, KVS சார்பு வஃபாத் நியூஸ் வரும். அந்த வஃபாத் நியூஸு அது வாட்ஸ்அப் ஓப்பன் பண்ணால் ஒரு 10 மெசேஜ் வந்திருக்கும். முதல்ல என்ன பார்ப்போம் தெரியுங்களா? KVS வஃபாத் நியூஸை தான் முதல்ல பார்ப்போம். ஒரே நேரத்தில் திறக்கலாம். ஒரு 4 மணி நேரம் 5 மணி நேரம் கழிச்சு வாட்ஸ்அப் ஓப்பன் பண்ணால் ஒரு 20 நியூஸ் வந்துருந்தா ஃபஸ்ட்டு எதை பார்ப்போம்னா வஃபாத் நியூஸை பார்ப்போம். முதன் முதலாக வஃபாத் நியூஸ் என்று ஆரம்பித்து கிட்டத்தட்ட 1000க்கும் அதிகமான நபர்கள் அதில் இருக்கின்றார்கள். எல்லோருக்கும் தகவல் போய் சேர்ந்து விடுகின்றது. ஏதோ மௌத்தான உடனே அவர் யார், என்ன, எப்போ அடக்கம், எங்கே மௌத்து என்பது எல்லாம் தெரியாமல் சிலர் போட்டு விடுகின்றார்கள். மௌத்துன்னு தெரிஞ்சோன்னு போட்டுருவாங்க. அது நான் எப்போதும் சொல்கிற பல இடத்துல பயனில் பேசியிருக்கிறேன். இந்த மொபைல் இருக்குதுங்களே, பல நன்மைகள் இருக்குது, பல தீமைகளும் இருக்குது. ஒருத்தர் ஆஸ்பத்திரிக்கு போயிருப்பார், டாக்டர் வந்து கொஞ்சம் சீரியஸ் தாங்கன்னு சொல்லியிருப்பார். உடனே வாட்ஸ்அப்பில் விஷயம் நியூஸ் வந்துடும், சோன் சோன் மவுத்து அப்படின்னு. அவர் இப்போ தான் சீரியஸாக இருப்பார். எனக்கு தெரிஞ்சு சேலம் மன்னான் ஆஜியார் உங்களுக்கு தான் தெரியும்னு நினைக்கிறேன். keeranur மகாசபைக்கு அவர் தான் ரொம்ப வருஷம் தலைவராக வந்துட்டு இருந்தார். மன்னான் ஆஜியாரை 3 தடவை மௌத்தாக்குனாங்க. 3 தடவை மௌத்தாக்குனாங்க. ஆஸ்பத்திரியில் என்ன சொல்லிட்டாங்க, ரொம்ப சீரியஸ் வச்சு பிரயோஜனம் இல்லை, நீங்க வீட்டுக்கு கூட்டிட்டு போங்க, உங்க மத சம்பிரதாயப்படி என்னவோ செய்யணும்டா செஞ்சுக்கங்கன்னாங்க. உடனே போட்டாங்க வாட்ஸ்அப்ல மன்னான் ஆஜியார் மவுத். ரெண்டாவது தடவை வந்துச்சு, மூணாவது தடவை கன்ஃபார்ம். இப்ப இஸ்ரா அலைஹிஸ்ஸலாம் இருக்காரு, நம்ம இஸ்ரா அலைஹிஸ்ஸலாம் அவர் எப்படி வர்றாரு, எந்த பக்கம் போறாரு, எங்க இருக்கிறாரு ஒன்றும் தெரியாது. அவர் வந்து ரூஹ வாங்கிட்டு போயிடுறாரு. முதல் வானத்துக்கு தான் போயிருப்பாரு, வாட்ஸ்அப்ல தகவல் வந்துடும். இஸ்ராயல் போய் சேரவே இல்லை, ரூஹ கொண்டு போய் சேர்த்தவே இல்லை ஏழாவது வானத்துல. வாட்ஸ்அப்ல தகவல் வந்துருச்சு, சோன் சோன் மவுத்துன்னு. இஸ்ராயல் பார்க்கிறாரு, இப்பதானப்பா ரூஹு வாங்கணும், அதுக்குள்ள மெசேஜ் வந்துருச்சு, சோன் சோன் மவுத்து, அடக்கம் பின்னர் அறிவிக்கப்படும். அதுக்கு ஒரு 5 நிமிஷம் வெயிட் பண்ணி அடக்கம் எப்ப, அவர் யாருடைய பேரன், யாருடைய மருமகன், அவர் யார் வகைரா, கொஞ்சம் எல்லா விஷயத்தையும் சேகரித்து போடலாம்ல. அவசரம் மவுத் செஞ்சு உடனே தெரியப்படுத்திடணும், நல்ல விஷயம். ஆனால் யார் என்பதை தெளிவாக சுட்டி காட்ட வேண்டும். பல தடவை நான் பார்த்துருக்கிறேன். முதல்ல ஒன்று வந்துடும், கொஞ்சம் பேர் இருக்கிறாங்க, உடனே போட்டு விட்டுருவாங்க.
சில பேர்த்துக்கு பேரை மட்டும் சொன்னால் யாருன்னே தெரியாது. அவர் இன்னாருடைய மகன், இன்னாருடைய மருமகன், அந்த வகைரா சொன்னால் தான் விளங்கும். அதெல்லாம் எழுதி எந்த இடத்துல எந்த ஊரில் மௌத்து, எத்தனை மணிக்கு மௌத்து, எத்தனை மணிக்கு அடக்கம், ஒரு அரை மணி நேரத்தை இதெல்லாம் முடிவாக இருக்கும். ஆனால் நமக்கு என்னன்னா அந்த அரை மணி நேரம் பொறுக்க மாட்டேங்குது. ஓ குலுக்கல் இன்சான அஜூலா, அதான் அல்லா தஆலா அப்படி தான் படைச்சிருக்காரு, நம்ம அவசர புத்திக்காரனாக படைச்சிருக்கலாம், உடனே போட்டு விட்டோம். ஆனால் KVS வஃபாத் நியூஸை நீங்கள் எடுத்து பாருங்க, தெளிவாக இருக்கும். KVS news கொஞ்சம் லேட்டாக வந்தாலும் லேட்டஸ்டாக தான் வருவார். KVS news தெளிவாக இருக்கும். யாருடைய மௌத்து, யாருக்கு அவர் மருமகன், எந்த வகைரா, எங்கே மௌத்தானாரு, இதெல்லாம் அதில் வரணும். அப்போ தான் மற்றவங்களுக்கு தெரியும். இது உதாரணம் சொன்னால் நிறையா சொல்லலாம். அந்த மாதிரி KVS சார்பாக இப்போ 1200 பேத்துக்கும் அதிகமாக KVS வஃபாத் நியூஸ் போய் சேருது. இது எவ்வளோ ஒரு விஷயம். அதே மாதிரி மருத்துவமனைகள் இருப்பாங்க, உடம்பு சரியில்லை, யார்கிட்ட போகிறது, நிறைய பேருக்கு அப்படி ஆயிடுது. உடம்பு நாம 10 பேருக்கு யோசனை சொல்லுவோம். நமக்கு ஒரு பிரச்சனைன்னு வரும்போது யார்கிட்ட போய் யோசனை கேட்கறது அப்படின்னா KVSக்கு ஒரு ஃபோன் பண்ணால் போதும், ரஃபீக் இருக்காரு, மற்றவங்க இருக்கிறாங்க, இந்த பிரச்சனையா இந்த டாக்டர்கிட்ட ஈரோடு வாங்க, அந்த திருப்பூர் வாங்க, இந்த பாலா டாக்டர் இது ரிப்போர்ட் அனுப்பி வைங்க, பாலா டாக்டர் இப்போ தான் பேசிட்டு போனால் அவருக்கு மெசேஜ் அனுப்பி இப்படி இருக்குது, என்ன செய்யலாம், ஒரு மருத்துவ ஆலோசனை மிக வெற்றிகரமாக செய்கிறாங்க. நான் பார்த்த வரையில் இதே கோயம்புத்தூரில் ஒருத்தர் மௌத்தாயிட்டார், நம்ம கோத்தகிரி ஜாஃபர் சாதிக் மௌத்தாயிட்டார். அது கேரன் ஹாஸ்பிட்டல் நினைக்கிறேன். அப்போ நான் அங்கே இருக்கிறேன், மௌத்தானவுடனே நான் அங்கே இருக்கிறேன், பசங்கள்லாம் இருக்கிறாங்க. என்னப்பா அத்தா மௌத்தாயிட்டாரு, என்ன செய்ய போகிறீங்க, ஆம்புலன்ஸ் வேணும், அது யார்கிட்ட கேட்கறதுன்னு தெரியல, 2 பேர்த்த நான் கூப்பிட்டேன், அவங்க அப்போ லேட் ஆகும்னு சொல்கிறாங்க, என்ன செய்யறது? நான் அதை நீ எதுக்கு ஆம்புலன்ஸுக்கு அங்கே கூப்பிட்றேன், நம்ம ரஃபீக்கு கூப்பிடுன்னு சொன்னேன். KVS ரஃபீக்கு ஃபோன் பண்ணி அரை மணி நேரத்தில் ஆம்புலன்ஸ் வந்துருச்சு, மேட்டு பார்த்து கொண்டு போயிட்டாங்க. இப்படி பல மருத்துவ சேவைகள், மருத்துவ தேவைகளை உடனடியாக எங்கே அணுகணும், யாரை அணுகணும், எல்லா விதமான ஆலோசனைகளும் சொல்லப்படுகின்றது. எல்லாத்தை விட ஹாஜிகளுக்காக வேண்டி இந்த சேவை, ஹாஜிகள் வழி அனுப்பு விழா இது சேரமை, இது 12 வருஷமாக இந்த சேவை தொடர்ந்து செய்து வருகின்றார்கள். ஆக அல்லாஹ் தஆலா KVS என்ற 3 வார்த்தை, வெறும் 3 வார்த்தை அல்ல, முழு கீரனூரையும் உள்ள அடக்கி இருக்கக்கூடிய வார்த்தை இந்த KVS keeranur வட்டார சபை. ஆக நான் சொல்ல வந்தது, சேவைதான் நம்முடைய லட்சியம், சேவைதான் நம்முடைய நோக்கம். சேவை மனப்பான்மை காரணமாகத்தான் இந்த உம்மத்தை படைக்கப்பட்டது. அதனால் தான் அல்லாஹ் தஆலா ஹைர் உம்மத் என்ற பட்டத்தை வழங்கி இருக்கின்றான். எனவே நாம் எல்லோரும் இன்ஷா அல்லாஹ் ஏதோ ஒரு வகையில் மற்றவர்களுக்கு நாம் பயன்பட வேண்டும், ஏதோ ஒரு வகையில் நம்மை கொண்டு மற்றவர்களுக்கு பிரயோஜனம் கிடைக்க வேண்டும். 3 விஷயத்தை விட்டு வைக்கக்கூடாது, 3 விஷயத்தை விட்டு வைக்கக்கூடாது. ஒன்றாவது நோய், ரெண்டாவது நெருப்பு, மூணாவது குரோதம். நோய், நெருப்பு, குரோதம், பகைமை, மூணு வளர விடக்கூடாது, ஆரம்பத்திலே பார்த்துடணும். அதனால இந்த நோய் ஏதாவது பிரச்சனைகள் வந்தால் உடனே கேவி சம்மந்தப்பட்டவங்களுக்கு கால் பண்ணுங்க, ஆலோசனை கேளுங்க, உடனே அதுக்கு உண்டான நிவாரணம் கிடைக்கும். இதனுடைய சேவைகளை அல்லாஹ் தஆலா கபூல் செய்வானாக. இப்போது ஹாஜிகளுக்கு நிறைய பேர் ஹஜ்ஜுக்கு செல்ல இருக்கிறாங்க. ஹஜ்ஜுடைய சீசன் அல்லாஹ் தஆலா இவர்களுக்கும் நல்ல ஹஜ்ஜை மப்ரூர் செய்யக்கூடிய தௌஃபீக்கை தருவானாக. இந்த KVSல செய்யக்கூடிய எல்லா காரியங்களும் அல்லாஹ்வுக்காக வேண்டி, ஒன்லி அல்லாஹ்வுடைய திருப்பொருத்தத்துக்காக மட்டும் செய்யக்கூடியவர்கள் தான் இதில் இருக்கின்றார்கள். அந்த எண்ணத்தையும் அந்த நிய்யத்தையும் அல்லாஹ் தஆலா நமக்கு நசீவாக்குவானாக. வ ஆகிரு தஅவானா அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.